ஹாய் வியூவர்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Divya win kitchen. இன்றைக்கி தை கிருத்திகை வந்து விரதம் நான் இருக்க போகிறேன். அதுக்காக வந்து வீடு தொடச்சிட்ருக்கேன். ஆக்சுவலாக நான் மறந்துட்டேன், தை கிருத்திகை வந்து நான் விரதம் இருக்கணும் அப்படின்ற பிளானில் ஆல்ரெடி இருந்தேன். பட் இன்றைக்கி தான் அந்த தை கிருத்திகைன்றதை நான் மறந்துட்டேன். எதர்ச்சியாக நியூஸ் பார்க்கும்போது அதில் வந்து திருச்செந்தூரில் மயிலம் கோவிலில் எல்லாமே வந்து பூஜைலாம் பண்ணிகிட்டு இருந்தாங்க தை தை கிருத்திகைக்காக அப்படின்னு அந்த ஃப்ளாஷ் நியூஸ் வந்து போயிட்டு இருந்துச்சு. ஓ, இன்றைக்கி தான் தை கிருத்திகை அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வந்து அதுக்கப்புறமா அன்றைக்கி தான் எல்லா ஒர்க்குமே நான் பண்ணேன். இல்லைனா முன்னாடி நாளே முடிச்சு வச்சுருவேன். ஸோ வீடு எல்லாமே மாப் போட்டுட்டு அதுக்கப்புறமா வந்து அப்பார்ட்மெண்ட்டில் குட்டியாக தான் ஒரு இடம் இருக்கும், அதனால சின்னதாக கோலம் போட்டாச்சு. அந்த சைடு ஸ்டெப்ஸ் இருக்குது. ஸோ இறங்கி வரவங்களுக்கு டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் இருக்கணும் இல்லையா, அதுக்காக வந்து எனக்கு விளக்கு கோலம், சின்ன சின்ன கோலம் தான் தெரியும். ஸோ அதை போட்டுட்டேன். போட்டுட்டு எப்போவுமே வந்து நான் லெமன் வந்து ரெண்டு சைடுமே கட் பண்ணி வச்சுருவேன் வாசலில். வாசல் வந்து நம்ம வீட்டுக்குள்ளே என்டர் ஆகும்போதே வந்து ஒரு பாசிட்டிவ் வைப் கொடுக்கணும். அதுக்காக வந்து லெமன் வந்து உங்களுக்கு நெக நெகட்டிவ் வைப் வந்து அட்ராக்ட் பண்ணாது, பாசிட்டிவ் வைப் மட்டும்தான் உள்ளே விடும். அதே மாதிரி வாசலில் வந்து இந்த மாதிரி ரோஸ், அதுக்கப்புறம் சாமந்தி பூலாம் வச்சாச்சு. ஸோ இதெல்லாமே ரெடி பண்ணிட்டேன். நெக்ஸ்ட்டு வந்து பூஜை பாத்திரம் எல்லாமே விளக்கி வச்சுருந்தேன். கவுண்டர் டாப் எல்லாமே க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பூஜை பாத்திரம் எல்லாமே வந்து நான் வந்து லெமன் அதுக்கப்புறம் வந்து புளி போட்டு வாஷ் பண்ணுவேன். அப்போ தான் வந்து நல்லா பளிச்சுன்னு இருக்கும். வாஷ் பண்ணிவிட்டு இந்த இந்த ஒரு குட்டி ஷெல்ஃப் மட்டும்தான் இருக்குது எனக்கு சாமி ரூமுக்குன்னு சொல்லிக்க. ஸோ அதெல்லாமே நான் வந்து தொடச்சிடுவேன். தொடச்சிட்டு எல்லாமே சாமி ஃபோட்டோலாம் எனக்கு தொடச்சிட்டு மஞ்சள் குங்குமம் வைக்கலாம் அப்படின்ற பிளானில் இருந்தேன். முருகர் சம்மந்தப்பட்ட வர எல்லா விரதங்களுமே மோஸ்ட்லி நான் வந்து ஃபாலோ பண்ணுவேன். ஸோ மாதம் மாதம் வந்து வளர்பிறை சஷ்டி விரதம் வந்து நான் வந்து ஒரு த்ரீ இயர்ஸ்க்கு மேலே ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். தை கிருத்திகை வந்து ரொம்ப ஃபேமஸ். ஸோ தை கிருத்திகை வந்து இந்த வருஷத்துலேருந்து தான் நான் ஃபாலோ பண்ணுறேன் பண்ணுற பிளானில் இருந்தேன். அதே மாதிரி வந்து இன்றைக்கி தான் தை கிருத்திகை. அதுக்காக விளக்கு பாத்திரம்லாம் விளக்கி இப்போ வந்து மஞ்சள் குங்குமம் போட்டு வச்சுட்டு வீட்டில் வந்து முருகர் ஃபோட்டோலாம் இருக்கும் இல்லையா, முருகர் ஃபோட்டோன்னு இல்லை, எல்லா சாமி ஃபோட்டோவுமே தொடச்சி மஞ்சள் குங்குமம் வந்து நான் வச்சேன். அது என்னவோ தெரியல, எனக்கு வந்து முருகர் மேலே வந்து ஒரு தனி ஈர்ப்பு. அது ஏன்னு தெரியல. முருகர் ரிலேட்டடாக வர எல்லாமே வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். தமிழ் கடவுள் முருகன்னு சொல்லுவாங்க இல்லையா, அது எதனால் வந்து அந்த அந்த பற்றுன்னு சொல்லுவாங்க தமிழில் அந்த வார்த்தை பற்று. அந்த பற்று எதனால் வந்துச்சுன்னு எனக்கு இன்ன வரைக்கும் தெரியல. அப்படி ஒரு பாண்டிங். ஸோ எனக்கு ரொம்ப ஃபேவரட் வந்து முருகர் தான். அதனால் என்னோடய சாமி ஷெல்ஃபில் பார்த்தீங்கன்னா நிறைய முருகர் ஃபோட்டோ தான் நான் வச்சுருப்பேன். அதே மாதிரி அடிக்கடி முருகர் கோவில் அறுபடை வீடு இருக்கு இல்லையா, அதில் வந்து நான் திருச்செந்தூர் போயிருக்கேன், சுவாமிமலை போயிருக்கேன், திருத்தணி, மீதி இருக்கிறது எல்லாமே ஒன்று ஒன்றா போகணும் அப்படின்ற பிளானில் இருக்கிறேன். ஸோ இப்போ வந்து இந்த எந்திரம் வந்து இதுவுமே வந்து முருகரோட எந்திரம் தான். அது அந்த நடுவில் அந்த கோலம் போட்டு சரவண பவன் எழுதியிருக்கும். இது குட்டியாக கார் டேஷ்போர்டில் வாங்குறதுக்காக வச்சோம், வச் வைக்கிறதுக்காக வாங்கினது. பட் இப்போ நான் சாமி ஷெல்ஃபில் எடுத்து வச்சுக்கிட்டேன். எப்பயுமே கிச்சனில் நான் வந்து கேஸ் ஸ்டவ்க்குமே பொட்டு வைப்பேன். அது எனக்கு எப்போவுமே இருக்கிற பழக்கம். ஸோ எண்ணெய்லாம் ஊற்றி திரியெல்லாம் போட்டு எல்லாமே நான் ரெடி பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் வந்து எப்போவுமே வந்து சஷ்டி விரதத்துக்கு வந்து இந்த மாதிரி நான் கோலம் போடுவேன். எனக்கு வந்து சாமி ஷெல்ஃபு, நமக்கு ஒரு பூஜை அலமாரி மாதிரி இருந்தால் அங்கே வெளியே கோலம் போடலாம், அந்த மாதிரி எனக்கு எதுவும் கிடையாது. இது செகண்ட் ஷெல்ஃப். ஸோ தரை வந்து ரொம்ப கீழே இருக்கும். அதுக்காக வந்து முருகர் ஃபோட்டோக்கு முன்னாடியே அரிசி மாவில் வந்து நான் வந்து இந்த கோலம் எப்போவுமே இந்த சரவண பவ அப்படி சொல்லிட்டு போடுவாங்க இல்லையா, அந்த கோலம் தான் இது, ஸ்டார் கோலம். ஸோ அது போட்டுக்கிட்டேன்.
இந்த கோலம் போட்டு சரவண பவ அப்படின்னு சொல்லிட்டு எழுதிடுவேன். எழுதிட்டு இதில் ஆறு கோணம் வரும். ஸோ வந்து இந்த ஆறுலேயுமே வந்து ஆறு அகல் விளக்கு வச்சுட்டு நீங்கள் என்ன வேண்டுறீங்களோ அது வந்து டெஃபினட்டாக நடக்கணும், நடக்கும். ஸோ வந்து மனப்பூர்வமாக வந்து நீங்கள் அதை நம்பணும், அது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ வந்து இப்போ நான் அந்த கோலம் போட்டாச்சு. இது காஞ்சதுக்கப்புறம் நல்லா உங்களுக்கு கிளியராக தெரியும். சரவண பவன் எழுதியாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா இதெல்லாம் நான் பண்ணி முடிக்கிறதுக்கே வந்து மணி வந்து ஒரு டுவெல் ஓ கிளாக் ஆகிடுச்சு. மத்தியானம் டுவெல் ஓ கிளாக் ஆகிடுச்சு. ஈவினிங் தான் வந்து நான் படைக்க போகிறேன் தை கிருத்திகைக்கு. தை கிருத்திகை வந்து ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல் முருகருக்கு. நீங்கள் எது நினச்சி வேண்டுறீங்களோ அது கண்டிப்பாக நடக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ நான் இப்போ வந்து கோலம் எல்லாமே போட்டாச்சு. போட்டதுக்கப்புறம் அகல் விளக்கு வைக்கலான்னு பார்த்தா அது லாஃப்டில் மேலே இருந்துச்சு, எனக்கு எட்டாது. ஸோ ஹஸ்பண்ட் ஈவினிங் ஆஃபீஸ்லேருந்து வந்ததுக்கப்புறம் எடுத்து கொடுக்க சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து அடுத்து வந்து உளுந்து வந்து ஊற வச்சுருந்தேன். சரி இன்றைக்கி வந்து வடை பாயசம் அதுக்கப்புறம் வந்து தயிர் சாதம் செஞ்சு படைக்கலாம் அப்படின்ற பிளான் எனக்கு. அதுக்காக வந்து உளுந்து ஊற வச்சுருந்தேன். இங் நான் பார்த்தீங்கன்னா ஊர்லேருந்தே எடுத்துகிட்டு வந்துடுவோம். இங்கே வயல்லே வந்து உளுந்து கிடைக்கும். அதனால் வந்து தோல் உளுந்து தான் வந்து நான் வந்து இட்லிக்கு ஊற வைக்கிறது எல்லாமே. இந்த தோல் மட்டும் எடுக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். பட் பழகிட்டிங்கன்னா அது கொஞ்சம் ஈஸியாக தான் இருக்கும். ஸோ வந்து நான் அந்த உளுந்தோட தோல்லாம் எடுத்துகிட்டு வடை மாவுலாம் ரெடி பண்ணி வச்சுட்டு, ஏன்னா நான் வந்து ஒரு த்ரீ ஓ கிளாக் ஜிம்முக்கு கிளம்பணும். போயிட்டு ஒரு நான் வந்து ஒரு ஃபோர் இல்லை ஃபைவ் ஓ கிளாக் தான் வீட்டுக்கு வருவேன். வந்து வடை பாயசம் எல்லாமே செஞ்சு படைக்கலாம் அப்படின்ற பிளான் எனக்கு. மார்னிங்லேருந்து நான் ஃபுல்லாகவே ஃபாஸ்டிங் தான், ஈவினிங் சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. பட் ஜிம்முக்கு போகிறதுனால நான் என்ன பண்ணேன், ஈவினிங் மட்டும் ஒரு கிளாஸ் பாலில் ஒரு ப்ரெட்டு தொட்டு சாப்பிட்டுட்டு ஒரே ஒரு கொய்யாப்பழம் சாப்பிட்டுட்டு நான் கிளம்பிட்டேன். இன்றைக்கி வந்து வீடெல்லாம் தொடச்சேன் இல்லையா, அப்படியே மேட்லாம் அதே மாதிரி துவைச்சி காய போட்டிருந்தேன். எப்போவுமே வீடு தொடச்சிட்டா நம்ம மேட்டுமே இந்த மாதிரி வாஷ் பண்ணி வைக்கிறது தான் நல்லது. அப்போ தான் வீடு க்ளீனாக இருக்கும். இல்லை மேட்டில் இருக்க அழுக்கி திருப்பியும் வீடு ஃபுல்லாக ஸ்ப்ரெட் ஆகும். இப்போ உளுந்து வந்து நான் மிக்சிக்கு அந்த ஜார் இருக்கு இல்லையா, அதிலே போயிட்டு போட்டு நல்லா அரைச்சிட்டேன். உளுந்து மாவு நீங்கள் அரைக்கும் போது நிறைய தண்ணி சேர்த்து அரைக்கக்கூடாது, அப்புறம் உங்களுக்கு வடை போடவே வராது. அதனால் வந்து நீங்கள் மிக்சி ஜாரில் என்ன பண்ணுங்கன்னா, தெரியாதவங்களுக்காக சொல்கிறேன், லைட்டாக ஒரு ஸ்பூனில் கூட தண்ணி ஆட் பண்ணி ஆட் பண்ணி தான் நீங்கள் மாவு அரைக்கணும். இந்த மாதிரி நல்லா அரைக்கிற ஒரு ஜார் எடுத்துக்கோங்க. அப்போ தான் வந்து உங்களுக்கு நல்லா உங்களுக்கு அரைச்சி அந்த உளுந்து வந்து கிரைண்டரில் வர மாதிரி உங்களுக்கு கிடைக்கும். ஜென்ரலாக கிரைண்டரில் போட்டு அரைச்சிங்கன்னா தான் உங்களுக்கு வந்து நல்லா இருக்கும். பட் கொஞ்சம் சோம்பேறித்தனம் எனக்கும், அதனால் வந்து நான் எடுத்து திருப்பி கிரைண்டர்லாம் வாஷ் பண்ணணும் அப்படின்றதுனால மிக்சியிலே அரைச்சிக்கிட்டேன். இப்போது அந்த ஜாரில் இருக்க எல்லாத்தையுமே நம்ம எடுத்து எந்த பாத்திரத்தில் நம்ம மிக்ஸ் பண்ண போகிறோமோ அந்த பாத்திரத்தில் போட்டாச்சு. ஜார்லேயே அப்படியே தண்ணி ஊற்றி வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு வாஷ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதுக்கப்புறம் இல்லைனா ரொம்ப ட்ரை ஆகிடும். இப்போ வந்து வெங்காயம், கத் பச்சை மிளகா, கருவேப்பிலை, கொத்தமல்லி, அப்புறம் இஞ்சி எல்லாமே வந்து இதில் கட் பண்ணி வச்சது எல்லாமே ஆட் பண்ணிக்கிறேன். கூடவே பெப்பர் பவுடரும் சீரக பவுடரும் லாஸ்ட்டாக ஆட் பண்ணிக்குவேன். உங்கள்கிட்ட பவுடர் இல்லைன்னா நீங்கள் வந்து மிளகு ஜீரகம் முழுசாகவே அப்படியே ஆட் பண்ணிக்கலாம். ஒரு ஸ்பூன் அரிசி மாவை நான் எப்பவுமே உளுந்து வடை செய்யும்போது ஆட் பண்ணுவேன். அது எதுக்குன்னா ரொம்ப கிறிஸ்பியாக இருக்கும், அதுக்காக. அது கண்டிப்பாக ஆப்ஷனல் தான், உங்களுக்கு வேணும்னா நீங்கள் அப்படியேவும் செய்யலாம்.
இது வந்து நல்லா உங்கள் கையில் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணணும். நீங்கள் மிக்ஸ் பண்ணும்போது தான் அது வந்து உங்களுக்கு பந்து மாதிரி ஆகும் நல்லா. ஸோ வந்து உங்களுக்கு உளுந்து வடையும் ரொம்ப சூப்பராக வரும். இப்போ பெப்பர் பவுடர் ஆட் பண்ணிக்கிறேன். இதெல்லாமே நான் ரெடி பண்ணி வச்சுட்டு நான் போயிடுவேன், ஜிம்முக்கு போகிறேன். போயிட்டு வந்து நான் வந்து அதுக்கப்புறம் தான் வந்து வடை சுடுறது, பாயசம் வைக்கிறது, பச்சை பயிறு வந்து பாயசம் பண்ணலான் இருக்கேன் நாட்டு சக்கரை போட்டு. ஸோ வந்து இப்போ உளுந்து வடைக்கு எல்லாமே ரெடி பண்ணி மிக்ஸ் பண்ணி மட்டும் வச்சுட்டு போக போகிறேன். ஃபாஸ்டிங் வந்து இருக்கிறதுமே உடம்புக்கு வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. உங்களுக்கு வந்து ஹெல்த் இஷ்யூஸ் எதுவும் கிடையாது. ரொம்ப வயசானவங்களாக இருக்கிறீங்கன்னா மட்டும்தான் ஃபாஸ்டிங் வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும். பட் வந்து நீங்கள் ஃபாஸ்டிங் இருக்கும்போது உங்கள் பாடி வந்து நேச்சுரலாகவே டீடாக்ஸிஃபை ஆகும். அதுக்காக வந்து நீங்கள் இந்த மாதிரி ஃபாஸ்டிங் இருக்கிறது ரொம்ப நல்லது. நான் வந்து காலையிலேருந்து ஈவினிங் வரைக்கும் எதுவுமே சாப்பிட மாட்டேன். தண்ணி மட்டும் குடிப்பேன். பசிக்கும் போது ஒரு கிளாஸ் பால் மட்டும் குடிப்பேன். இன்றைக்கி நான் ஜிம்க்கு போகிறேன் அப்படின்றதுனால ஒரு கொய்யாப்பழம், ஒரு ப்ரெட்டு மட்டும் தொட்டு சாப்பிட்டுட்டேன். இல்லைன்னா அங்கே போய் ஒர்க் அவுட் பண்ண முடியாது, ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதுக்காக சிம்பிளான ஒர்க் அவுட்ஸ் தான் இன்றைக்கி நான் போய் பண்ணுவேன். இப்போ வந்து எல்லாமே ரெடி ஆகிடுச்சு. நான் ஜிம்க்கு கிளம்பிட்டேன். டைம் பார்த்தீங்கன்னா டூ ஃபார்ட்டி ஃபைவ். நான் வந்து இங்கேருந்து நடந்து தான் போகணும். வீட்டுக்கிட்ட ஒரு பஸ் ஸ்டாப் இருக்குது. அங்கே போயிட்டு எனக்கு பஸ் இருக்கும். பஸ்ஸில் போனால் ஜிம் வந்து ஒரு டூ டூ த்ரீ கிலோமீட்டர்ஸ் தான் இருக்கும். ஸோ வந்து நான் வந்து ட்ராவல் வந்து எனக்கு ரொம்ப நேரம் கிடையாது. ஆனால் வந்து பஸ்ஸுக்காக வெயிட் பண்ணணும், அதுதான் கொஞ்சம் டைம் எடுக்கும். சரின்னு சொல்லிட்டு இப்போ நான் பஸ் ஸ்டாப் கிட்டே போயிட்டுருக்கேன். பஸ்ஸு வந்து வந்துருச்சு. ஸோ வந்து பஸ்ஸில் ஏறியாச்சு. ஜிம்முக்கு போயிட்டு வரும்போது ரிட்டன் வந்து என் ஹஸ்பண்ட் வந்து பிக்கப் பண்ணிப்பார். அவரும் ஆஃபீஸ்லேருந்து இன்றைக்கி சீக்கிரமாக வரேன்னு சொன்னார். ஏன்னா படையல் ஈவினிங் நான் ஒரு ஆறு மணிக்கு விளக்கேற்றும் போது தனியாக பண்ண எனக்கு பிடிக்காது. ஸோ இந்த மாதிரி ஒரு ஃபெஸ்டிவல் டைம் அப்போல்லாம் வந்து நான் சீக்கிரமாக வர சொல்லிடுவேன் அவரை. ஸோ ரெண்டு பேருமே சேர்ந்து தான் நாங்கள் செலிப்ரேட் பண்ணுவோம். இப்போ வீட்டுக்கு வந்து வடை பாயசம் எல்லாம் பண்ணியாச்சு. நான் சொன்னேன் இல்லையா அந்த ஆறு விளக்கு. ஸோ வந்து இந்த சத்கோண கோலம்னு சொல்லுவாங்க இது பேர். அதில் அந்த ஆறு விளக்கு வந்து ஏற்றணும். ரொம்ப ரொம்ப இது விசேஷம். அப்படி நீங்கள் வேண்டி இந்த விளக்கு ஏற்றும் போது நீங்கள் என்ன வேண்டுறீங்களோ அது டெஃபினட்டாக வந்து முருகர் உங்களுக்கு கொடுப்பாரு அப்படின்றது ஐதீகம், உண்மையும் கூட. ஸோ வந்து நான் வந்து விளக்கு எல்லாமே ஏற்றியாச்சு. எப்பயுமே வந்து கந்தசஷ்டி கவசம் ஓடிட்டே தான் இருக்கும் எங்கள் வீட்டில். இப்பயும் ப்ளே ஆகிட்டே தான் இருக்குது. ஸோ படையலுக்கு வந்து வடை, பாயசம், தயிர் சாதம், கொய்யாப்பழம் தான் வச்சு நான் படைச்சேன். படைச்சி முடிச்சுட்டு நான் வந்து கந்தசஷ்டி கவசம் ஃபுல்லாக பாராயணம் பண்ணிவிட்டு என்னோடய விரதத்தை வந்து முடிச்சிட்டேன். இப்படி தான் வந்து என்னோடய தை கிருத்திகை வந்து நான் இப்படி தான் வந்து விரதம் இருந்து விரதத்தை முடித்தேன். ஸோ வீடியோவை பார்க்குற உங்களுக்கும் நிறைய வேண்டுதல்கள், பிரார்த்தனைகள் நிறைய இருக்கும்னு நினைக்கிறேன். உங்களோட எல்லா வேண்டுதலும் கூடிய சீக்கிரமே வந்து நிறைவேறணும்னு சொல்லிட்டு நானுமே வேண்டிக்கிறேன். வீடியோவை இது வரைக்கும் பொறுமையாக பார்த்த எல்லா வியூவர்ஸ்க்கும் ரொம்ப நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.